மனசை உருக்கும் செயற்பாடு எல்லாம் இங்கே தான். இந்த திருவிழா இந்த சன்னதிக்கு வந்து கொண்டிருப்பார். எல்லாம் பாருங்க, மக்களை பாருங்க, எவ்வளோ பேர் இருக்கணும்னு சொல்லி. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம்.
பாரில்லோர் ஆர்ப்பரிக்க அஞ்சலிப்போர் மெய்சிலிருந்து ஆனந்த கண்ணீர் பொழிய தரமான எங்களுடைய ஈழமணி திருநாட்டிலே புகழ் பூத்த தமிழ்நாடு வித்துவான்களுடைய தமிழ்நாடு காணமலே முழங்க தொண்டமனாறு செல்வச்சன்னதி பெருமான் அல்லவா இன்னிதையும் தருவான் எங்கள் செல்வ சன்னதியான் என்று அழகான இந்த பதியிலே ஆளும் வேலும்
நான் உங்கள் சக்தி. இது SK Tamil world. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஒரு பாலத்தில் தான் நிற்கிறோம். இது உங்களுக்கு பாலத்தை பார்த்தாலே தெரியும் இது எங்கே இருக்குன்னு சொல்லி. இது செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்தில் இருக்கிற ஒரு தொண்டமனாறு, அதாவது இங்கே பார்த்தா தெரியும் தொண்டமனாறு பாலத்துக்கு மேலே தான் நிற்கிறோம். இப்போ நாங்கள் சன்னதியானின் தேரை பார்க்கறதுக்காக, தேர் திருவிழாவுக்காக போய்கொண்டிருக்கிறோம். பாலத்தை தாண்டி அரைவாசி தூரம் வந்துட்டோம்.
அழகிய புன்னை கவரி வீச தேறியமா இன்சுவை தர அழகிய எங்களுடைய செல்வ சன்னதி பெருமான் அழகான மூன்று தேர்கள் ஆடி ஆடி அசைந்து வருகின்ற அல்லவா அடித்தல் தோலை உணர்த்துகின்ற நாயகனாக சங்கார தோலை உணர்த்துகின்ற எம்பெருமான் சித்திர தேரேறி வருகின்ற சிங்கார வேலவனே எங்களுடைய செல்வ சன்னதி பெருமானே தரிசிக்க வந்த அடியார்களை எல்லாம் உளப்படுத்துகின்ற அடியோனாக இருக்கின்ற எம்பெருமான் அல்லவா முருகப்பெருமானுக்கு அதன் உடலானது தேராக இருக்கின்ற அல்லவா.
இன்னும் அரைவாசி தூரம் போகணும். அரைவாசி தூரம் வரவே எங்களுக்கு ஒரு காமணித்தியாலம் எடுத்தது. இனி அங்கால போக எவ்வளோ நேரம் எடுக்குது? ஏன்னா சரியான சனம். தேர் பின்வீதிக்கு வந்துட்டுது. எங்களுக்கு தேரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் காணொலியில் காட்டலாமோ எனக்கு தெரியாது. காணொலியில் காட்டினா கிளியராக இருக்காது. சரியான க்ரௌட்டாக இருக்குது. இங்கேருந்து பார்க்க தெரியுது. அங்கே போய் எப்படி திரும்பி வர போகிறோம்னு தெரியும். அவ்வளோ க்ரௌட்டாக இருக்குது. வாங்க போய் பார்ப்போம். உண்மையாக புதுசாக யாராவது வந்திருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. ஸ்ட்ரக் ஆகி ஸ்ட்ரக் ஆகி நின்று தான் போகிறோம். என்ற கதையும் அப்படி தான் ஸ்ட்ரக் ஆகி ஸ்ட்ரக் ஆகி தான் வரும்.
அதனால் அனைத்து உலகையும் அடக்கி ஆளுகின்ற செல்வச்சன்னதி பெருமான் அழகாக பூலோக வாழ்வு ஆகாய் வையும் சேவல் மலரடி போற்றி என்னான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கவேல் போற்றி போற்றியே என்று தொண்டமனாறு செல்வச்சன்னதி முருகப்பெருமானுடைய நல்லருளை நாங்கள் எல்லோரும் பெற்றுய்வோம் அல்லவா.
இங்கேருந்து தேரை காட்டுறோம். முடிஞ்சா பார்த்து பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேரை நான் காட்டுறேன் பாருங்க. பின் வீதிக்கு வந்துட்டது தேர். தேர் போய்கொண்டிருக்கு. நாங்கள் உண்மையாக இதுக்கால தாண்டி போனால், முன் வீதிக்கு போனால் அப்புறம் தான் இதுக்கால தாண்டி போவோம்னு நினைக்கிறேன். முன்னுக்கு முருகன்ற தேர், இங்கே பின்னால் பிள்ளையாட்ட தேர் போய்கொண்டிருக்குது.
தீயவை புரிந்தார் என்னும் குமரவேல் திருமுன்னிட்டால் தூயவர்.
நான் பக்கத்தில் போய் பார்ப்போம். கூட்டத்தை பாருங்க, மக்கள் கூட்டத்தை பாருங்க, இவ்வளோ மக்கள் இந்த லைன் போகுதே இல்லை, அப்படியே நிற்கிது. அப்படியே பின்னால் பாருங்க, திரும்பி
வார சனம் தான் கூட போல.
இங்கே திரும்பி பாருங்க, எவ்வளோ பைக்கில் நிற்கிது. மாதிரி வந்துட்டோம் கோயில் பக்கத்தில். இங்கே பாருங்க, காவடியால் நிற்கிது.
பெருமானுடைய தேர் திருவிழா அழகாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வாங்குற இடத்தையே மடிப்பிச்சை எடுத்து கொண்டிருக்கணும். உண்மையாகவே இந்த மடிப்பிச்சைன்றது உண்மையா பொய்யா?
ஆற்றங்கரையால் தேரேறி வருகிறார். இந்த அற்புதம்.
சில பேர் உண்மையாக செய்தாலும் இதில் ஏமாத்துறவையாளால் இது என்ன உண்மையாக பொய்யாண்டே தெரிய மாட்டேன்றது.
அல்லோரு வனம் வந்து இருள் சென்று வெளியேற திருவேலின் துணை கொண்டு முருகா தேரேறி வா. அன்னதான கந்தா ஐயா தேரேறி வா.
தேர் சுற்றி முன்னுக்கு போயிட்டது. இருந்தாலும் இந்த காவடி இந்த பிரதட்டைகள் இருக்குதானே, என்னமே முடியலை.
மயிலோடு விளையாடி விதியெல்லாம் தீர்த்தானை முருகா
அது ஒரு பெரிய அனுமான் மால் மாதிரி அப்படியே தொடர்ந்து கொண்டே இருக்குது பாருங்க, தொடர்ந்து கொண்டே இருக்குது.
சுவாமி. உயிரோடு வாழ்கின்ற தமிழ்ச்சாதி இனிமேலும் வாழ்கின்ற தமிழ்ச்சாதி ஆற்றங்கரையாரே தேரேறி வா.
எவ்வளோ பேருண்டு பிரதட்ட லைனை பாருங்க, மக்களை பாருங்க, எவ்வளோ பேர் இருக்கணும்னு சொல்லி.
ஐயனத்தை பார்த்தாலே விரிவிரண்டும் தீர்வாகும்.
முருகப்பெருமானின் தேர் இருப்பிடத்துக்கு வந்துட்டுது பாருங்க. முருகன் இல்லை, பிள்ளையார். பிள்ளையார்ட்ட தான் முன்னுக்கு வாரது. இங்கே பிள்ளையார்ட்ட தேர் இருப்பிடத்தை வந்துட்டு முருகன் வந்து கொண்டு இருக்குது. நாங்கள் முருகனை பார்ப்போம்.
காவடிகளை பாருங்க. சில காவடிகள் எடுத்து முடிஞ்சு வெளியில போய் கொண்டிருக்குது. சில காவடிகள் இப்போதான் முருகனிட போய் கொண்டிருக்குது. அப்படியே நாங்கள் முருகன் தேரை பார்ப்போம். முருகன் தேர் இன்னும் இருப்பிடத்துக்கு வரவில்லை. அதை நாங்கள் போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் நேரத்துக்கே வந்துட்டோம். தேர் பின்னுக்கு நிற்கும் பொழுதே வந்துட்டோம். அந்த பாலத்தை கடந்து வர்றதுக்கு கன நேரம் ஆகிவிட்டது. அதுதான் பெரிய பிரச்சனை. பாருங்க, நல்ல பறை மேளங்களோட தான் முருகனின் தேரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதுக்காக இழுக்க வேண்டாம் வேண்டியதான். முருகப்பெருமான் முருகப்பெருமான் இங்கே இப்போ வடத்தை பாருங்க, வடம் பிடித்து கொண்டு நிற்பவர். வடத்தை நேராக்கணும். முருகனின் வேலை பாருங்க. ஓ, மக்கள் கூட்டம் தான் அவ்வளவு அளவுக்கு அதிகமான மக்கள். இங்க ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்தை அடங்குறேன்னு சொன்னாலே சரியான கஷ்டமா இருக்குது. அவ்வளவுக்கு மக்கள். அட்டோகரா கோஷங்களோட மக்கள் கூட்டத்தை பாருங்க.
இதில் பார்த்தீங்கன்னா பஜனை நடந்து கொண்டு இருக்குது.
உங்களது சேலைகளிலும் தங்க நகைகள் மற்றும் தங்கச் சங்கிலிகளை
இதுவும் முருகன் தான், ஆனால் இது சிலை, அது வேல், இது சிலை உருவத்தில் வரும் முருகன்.
செல்வதற்கு இது தொடர்பாக அவதானமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை
ஆறு தலை கொண்ட ஆறுமுகன்,
உங்களை சூழ உள்ளவர்களில், அதாவது
ஆறுமுக பெருமான பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நீங்கள் கண்டறிந்தால் அது தொடர்பாக நீங்கள் உடனே கோவிலில் உள்ள உப போலீஸ் நிலையத்துக்கு அல்லது வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தினருக்கு அல்லது போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு.
செல்ல சந்நிதியான் பாருங்க, ஆலயத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். காவடிகள் வந்து போய்கொண்டிருக்குது. இங்கே என்ன ஒரு நல்ல விஷயம்னு சொன்னால், நல்லூரில் காவடி உள்வீதிக்கு வரவே முடியாது. ஆனால் இங்கே காவடிகள் உள்வீதிக்கு வந்து பக்கத்திலேயே தரிசித்து கொண்டு செல்லக்கூடிய மாதிரி இருக்கும் முருகனை. தேங்காய்கள் உடைத்து எப்படி நிரவி இருக்குதுன்னு பாருங்க. உண்மையாகவே இந்த ஆலயத்தின் வரலாறு என்னன்னு சொன்னால், வீரபாகுவை தெரியும் உங்களுக்கு. வீரபாகு என்றவர் முருகனின் படைத்தலைவராக இருந்த ஒரு ஆள். அவர் ஒரு போருக்கு போயிட்டு இங்கே வரும்போது முருகன், அதாவது தான் முருகனை வணங்குவதற்காக ஒரு சிலையை இங்கே இருக்கிற பூவரச மரத்திற்கு அடியில் வைத்து வணங்கியதாகவும், இங்கே அந்த பூவரச மரம் தான் ஒரு தலை விருட்சமாக இருக்கிறது. அது இந்த கோயிலுக்கு உள்புறமாக இருக்கிறது. அந்த சிலையை என்ன ஒரு சிலை என்றால் ஒரு வேலை வைத்து வணங்கியதாக ஒரு வரலாறு இருக்கின்றது. தேரானது மக்கள் ஆர வாரத்துடன் இருப்பிடத்துக்கு வந்துட்டு, முருகனின் தேர் இருப்பிடத்துக்கு வந்து கொண்டிருக்குது பாருங்க. அட்டோகரா அட்டோகராண்டு சத்தத்தை கேளுங்க. அன்னதான கண்ணன் இருப்பிடத்துக்கு வந்து விட்டா அஜோகரா எல்லா அஜோகராமோ முழங்குது பாருங்க. வெட்டி வெட்டி கை. இந்த தேரானது முந்திய இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்க ஒரு வருட தேர் இழுக்கும் போது இங்கு கட்டப்பட்டிருந்த ஒரு கட்டு தேரானது எரிக்கப்பட்டதாகவும் ஒரு வரலாறு இருக்குது. அது வரலாறுல அது உண்மை. அது அந்த தேர் எரிக்கப்பட்டது. உண்மையாகவே என்ன ஒரு அழகான காட்சி என்று பாருங்க. காவடிகளும் வந்து கொண்டு இருக்குது, ஆட்டக்காவடிகள், உடுக்குகளுடனான காவடிகள். சின்ன பிள்ளை பால் சம்பரத்தை கொண்டு வராங்க. சின்ன பிள்ளைக்கு முள்ளு குத்தி, அதாவது சின்ன முள்ளு, அது வலிக்காது, சின்ன முள்ளு குத்தி. இவர் ஒரு எப்போ பார்த்தாலும் இந்த திருவிழா இந்த சன்னதிக்கு வந்து கொண்டிருப்பார். இவர் எங்களோட அயல் கிரமாத்தவன், திறமையாக வாசிக்கக்கூடிய ஒரு ஆள். பெண்கள் அழகு குத்தி பால் சம்படுத்து கொண்டு வரக்கூடிய இது இருக்கு பாருங்க.
எல்லோருடைய முகமும் மலர்ந்து கொள்ளுகிறது.
அழகு குத்தி பால் சம்போட பார்த்தீங்கன்னா
விட்டோம், இது போதும். அவனுடைய தரிசனத்தை நாங்கள் பார்த்து விட்டோம். இது காணும் ஐயா, நீ எங்களுக்கு தரிசனம் தந்து விட்டாய், இது போதும். உன்னுடைய வேல் வடிவாய் வேல்
இந்த கோயிலுக்கு இன்னும் ஒரு வரலாறு, அதாவது நான் சொன்னேன் அந்த வீரபாகு என்பவருடைய இன்னும் ஒரு வரலாறும் இருக்குது. இங்கே பாருங்க, அந்த குழந்தையை கையில் ஏந்தி கொண்டு, அதாவது தொட்டில் காவடிகள் பார்த்திருப்போம், குழந்தையை கையில் ஏந்தி கொண்டு காவடி பாருங்க.
உரிய அடையாளங்களை கூறி உங்கள் தொலைபேசி மற்றும் பணம் மற்றும் மோட்டார் சைக்கிள் துறப்பு என்பவற்றை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
எல்லாமே ஒரு மனசை உருக்கும் செயற்பாடு எல்லாம். இங்கே
எண்கோண வடிவிலே அமைந்த திருத்தேரிலே 38 அடி உயரம் கொண்ட 100க்கும் மேற்பட்ட சிற்பங்களை தன்னகத்தே கொண்டு விளங்குவதுதான்
நான் சொன்னேன் அந்த வரலாறு. இந்த ஆற்றங்கரையில் மருதர் என்பவர் மீன்பிடிக்க ஒரு மீன்பிடி தொழில் செய்து கொண்டிருப்பவர் மீன் பிடித்து கொண்டிருந்ததாகவும், அந்த மீன் பிடித்து கொண்டிருந்தவரும் ஒரு சிறுவன் வந்து எனக்கு ஒரு கோயில் அமைத்து எனக்கு ஒரு பூஜை செய்ய என்று அந்த முருகன் வந்து சொன்னதாகவும், அப்போ அவர் எனக்கு பூஜை செய்ய தெரியாத மந்திரங்கள் ஒன்று மோத தெரியாது, நான் எப்படி பூஜை செய்கிறேன் என்று கேட்டபோது அவர் நீ கண்ணை மூடு என்று சொல்லி போட்டு அவர் கண்ணை மூடின உடனே கதிர்காமத்தில் கொண்டே நிறுத்தியதாகவும், கதிர்காமத்தில் பூசை முறைகள் வாய் கட்டி தானே பூசை நடக்கிறது, அப்படி வாய் கட்டி பூசை நடக்கிற அந்த முறையை பார்த்து அதே போல் இங்கேயும் பூசை செய்ய சொன்னதாகவும், அதே மாதிரியே இங்கேயும் வாய் கட்டிய பூசை முறைகள்லாம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது.
முடியாத வகையில் மிக சிறப்பாக
பாருங்க, இதுதான் நீங்கள் தீர்த்தக்கேணி. நாளைக்கு இதில் தான் தீர்த்தமாடும் முருகன்.
அந்த தேரினுடைய
இங்கே உண்மையான வரலாறுகள் நிறைய இருக்குது. வீரபாகுவின் கால் தடங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. அப்படி அந்த வாய் கட்டி பூசை செய்ய சொன்ன பிறகு அதாவது கண்ணை மூடிய உடனேயே கதிர்காமத்தில் நின்றதாகவும், பிறகு இங்கே வந்தாலும் அந்த வீரபாகு என மருதர் என்பவர்கிட்ட வர்றார். மருதர் என்பவர் தான் இந்த சன்னதி முருகனை ஆதரித்து வந்தது. வீரபாகு வைத்த வேல் அந்த இதை ஆதரித்து வந்தது பிற்காலங்கள். அது என்றால் மறையப்பட்ட வரலாறாக இருக்கும்போது பிறகு முருகன் கனவில் தோண்டி இந்த இடத்த நீ எனக்கு ஒரு கோயிலை கட்டன்னு சொல்லி செய்து அந்த பூசை முறைகளை எல்லாம் அவரே சொல்லி கொடுத்து நெய்வேத்தியங்கள் வைக்கும் முறையெல்லாம் முருகனை சொல்லி கொடுத்ததாகவும் வரலாறுகள் இங்கே இருக்குது. முடிந்த அளவுக்கு நான் உங்களுக்கு சன்னதி வீடியோ காட்டி விட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணீர் பந்தல்ல தண்ணீர் கொடுத்து போனேன். இங்கே தான் போன முறை சர்பத் பண்ணாங்க, இந்த முறை கொடுத்து கொண்டிருக்கோம். ஆனால் இதில் போய் வேண்டது பெரிய கஷ்டம்னு நினைக்கிறேன்.
16ஆம் நூற்றாண்டிலே போர்த்துகேயர் இந்த ஆலய
நாங்கள் முடித்து கொண்டு போய் கொண்டிருக்கோம். இப்போ வந்து கொண்டிருக்கோம். இங்கே இரவிரவாகவே காவடிகள் வந்து கொண்டிருக்கும், மக்கள் வந்து கொண்டே இருப்பினும் அதுகளெல்லாம் உங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் இனி இதுக்கு அடுத்ததாக எங்கள் பக்கத்தில் இருக்க பிரான்பற்று முருகன் ஆலயத்தை அங்கும் என்ற தேர்த்திருவிழா. அங்கு மிகப்பெரிய விசேஷம் என்னென்னு சொன்னால் இந்தியாவில இருந்து வந்திருக்கிற ரோபோ சங்கர் ஆகட்டும் பெரிய இந்திய பிரபலங்கள் வந்திருக்கிறோம். அவையெல்லாம் நம்முடைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். காணொலியில் தொடர்ந்து இருங்கள்.